கடகராசி அன்பர்களே, கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்றதா? இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக போகிறதா? இந்த மாதத்தினுடைய கிரக நிலை, இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து விசேஷமாக நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு கோவில் திருப்பணி சம்பந்தமான தொடர்பு உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கப் போகிறது. கோவிலே கட்ட போகிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம். கோவில் திருப்பணி செய்தே ஆகணும், நான் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு கோவில் கட்டணும், என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை எடுத்து புதுப்பிக்கணும், என்னுடைய குலதெய்வ கோயிலை வந்து இன்னும் பெரிய அளவிற்கு நான் வந்து விசேஷமாக விரிவுபடுத்தணும், பெரிதாக கட்டணும், குடமுழுக்க செய்யணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் முதல்ல கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட போகுது. சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவம் சம்பந்தப்படுகிறதோ, இந்த இடங்களில் சுபக்கிரகங்கள் இருக்கிறதோ, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த விஷயம் வந்து எண்ணங்களாக இருந்து கொண்டு இருக்கும், லட்சியமாக இருந்து கொண்டு இருக்கும். இதில் நாட்டம், ஈடுபாடு, நம்பிக்கை இருக்கும். தசாபக்தி சம்பந்தமாக கேது சம்பந்தம், குருவுடைய சம்பந்தம் இருந்தால், சூரியனுடைய சம்பந்தம் இருந்தால், இதே போல் ஒன்பது பத்தாம் இடத்தினுடைய சம்பந்தம் இருந்தால், உங்களுக்கெல்லாம் இது போல் வந்து நான் மேற்சொன்ன அந்த கோவில் திருப்பணி சம்பந்தமான விஷயங்களில் செய்யணுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். சுய ஜாதகத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்து தசாபக்தியில் இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருந்தால் இந்த மாதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த விஷயமானது ஏற்படும். கோவில் சம்பந்தமான ஒரு விஷயம். அதாவது கார்த்திகை மாதத்தில் எங்களுக்கு என்ன நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும், தர்ம காரியம் செய்யணுன்றது நீங்கள் சொல்கிறீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். இது போல் ஒரு விஷயம் செய்கிறதுக்கான ஒரு காலம் வர்றதே பாக்கியமான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடாது. ஒரு சுவாமிக்கு நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு கொடுப்பனை இருக்கும். அங்கே போயிட்டு சுவாமிக்கு விசேஷமாக அபிஷேகங்கள்லாம் நடக்குது, அலங்காரம் நடக்குது, அதை போய் நான் பார்க்கணுன்னா இன்னமும் கொஞ்சம் அதிகமாக அது இருக்கணும். பெரிய கோயிலுக்கு வந்து நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய் அந்த கோயிலில் ரொம்ப நேரம் இருந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த கொடுப்பனை இருக்கணும். அப்படி சாதாரணமாக கோயிலுக்கு போகிறது, விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி திருமஞ்சன தரிசனத்தெல்லாம் நம்ம பார்க்கறது, இதுக்கே கொடுப்பனை வேணும்னு சொன்னால் ஒரு கோயில் திருப்பணி என்பது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ பூர்வ புண்ணியம் இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். சில பேர் சொல்லலாம், இதை போல் வந்து கோவிலுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒருத்தர் வந்து செலவு செய்து பண்ணுறாருனா எவ்வளோ பாவம் பண்ணானோ அதை கரைக்கிறதுக்காக அதை போக்குறதுக்காக இப்படி வந்து பண்ணுறான் அப்படின்னு சில பேர் பேசுவாங்க, நினைப்பாங்க. ஒருவேளை அவங்க அப்படி செய்திருந்தாலும் கூட பாவம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் கோவில் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
பாவம்ன்றது அவங்களுடைய கர்மால கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னும் போது அவங்களுடைய புண்ணிய கர்மால கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதனால் செய்கிறாங்க அப்படின்றது அர்த்தம். அப்படியாக முதல்ல கார்த்திகை மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு கோவில் சம்பந்தமான தொடர்பு. சரி, நீங்கள் சொல்லக்கூடியது வந்து பணம் இருக்கக்கூடிய தனவான்களுக்கு பொருந்தும். சாமானியர்களுக்கு என்ன கிடைக்கும்னா பிடிச்ச கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, குலதெய்வ வழிபாட்டை செய்வீங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் அந்த ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கீங்க. அந்த கேட்டா அந்த வாள்ன்ற மாதிரி இப்படியா அப்படியா, இருக்கா இல்லையா, கும்பிடலாமா வேணாமா, ஒருவேளை இல்லாமல் போயிட்டு நம்ம வந்து காலை மாலை முடியும் போதெல்லாம் போய் வழிபாட்டோம்னா நேரம் விரயம் தானே, வேஸ்ட் தானே அப்படின்ட்டுலாம் இப்போ பிள்ளைகள் வந்து நன்றாக நிறைய படிக்கிறதுனால சிந்திக்கிறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை உண்டாகும். ஆமாம் இருக்குது, நான் வழிபட போகிறேன் அப்படின்ற நம்பிக்கையானது வரப்போகிறது. இதுதான் முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டிய பலன். இந்த பலனில் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுக்கு முன்னே இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு அடுத்த சந்ததி, இவங்களுக்கும் சேர்த்து பலன் கிடைக்கப் போகிறது. ஒருத்தர் வந்து இது போல் ஒரு தர்ம காரியம் பண்ணுறாருன்னு சொன்னால் அவருடைய முன்னோர்களுக்கு வந்து சொர்க்கத்தில் வந்து கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை துர்லபமாக தெரியாமல் ஏதாவது பாவ கர்மாலாம் பாக்கி இருந்து அவர்கள் ஆன்மாவாக அலைந்து கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கான லோகத்தின் வாசல் அவர்களுக்கு திறக்கப்படும். அந்த ஒரு பிரேத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கதி வந்து அவர்களுக்கு தீரும் சொல்லப்படுகிறது. நரகத்தில் இருந்தால் அங்கிருந்து மீண்டு வரக்கூடியது, சொர்க்கத்துக்கு போகக்கூடியது, வைகுந்த வாசம், கைலாய பதவி அடையிறது அப்படின்ற ஒரு விஷயம்லாம், அதாவது ஆல்ரெடி வந்து அவங்க இறந்து போனவங்க பித்திருக்களாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இது போல் ஒரு பாக்கியமெல்லாம் வந்து ஒருத்தர் கோயில் திருப்பணி செய்கிறார், கன்னிகாதானம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் கிடைக்கும். அதே போல் அவங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒரு சொத்து சேர்த்து வைக்கிற மாதிரி புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறார்னு அர்த்தம். இது வந்து கடகராசி என்பவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு ஏற்பட போகிறது அப்படின்றது ஒன்று. அதற்கடுத்து வந்து வேறு என்னென்ன பலன்லாம் கிடைக்கும்னு சொன்னால், கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆனது கிடைக்கும். நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அது கொடுக்கலாம், ஆனால் வந்து யார் சைன் பண்ணுமோ அவர் மனசு வைக்கலைன்னா இப்போ ஓகேன்னு சொல்லி மனம் இறங்கி வந்து உங்களுக்காக சைன் பண்ணுவார். நீங்கள் வேலைக்காக பல ரவுண்டு இன்டர்வியூலாம் போயிட்டு வந்துட்டீங்க, ஃபைனல் ரவுண்டையும் கூட கிளியர் பண்ணிட்டீங்க, வேலைக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க உத்தரவு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ப்ரொமோஷன் வர வேண்டியது இருக்கிறது, தடைப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனா இப்போது வந்துடும். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு பெரிய பள்ளியில் கல்லூரியில் சேர்வதற்கு நீங்கள் வந்து முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கூட உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து அடுத்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன வழிபாடு உங்களுக்கு வந்து மிகச் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதிகாலையில் எழுந்த உடனே ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து கோவிந்த நாமாவளி, அதாவது மகாவிஷ்ணுவுடைய பெயர்களை உங்களுக்கு எத்தனை பெயர் தெரியுமோ அது சொன்னால் போதும். காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு படுக்கையிலிருந்து எழுந்த உடனேயே பல் துலக்கணும், காலை கடன்களை செய்யணும், முகம் கை கால் அலம்பணும் அப்படின்றதெல்லாம் கூட அப்புறம்தான். எழுந்த உடனேயே நீங்கள் அப்படியே கோவிந்த நாமாவளி, இந்த அந்த வந்து மகாவிஷ்ணு திருமால் பெருமாளுடைய பெயர்களை உங்களுக்கு எத்தனை தெரியுமோ நீங்கள் வந்து சொல்லி எழுந்தால் போதுமானது. இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.